இந்த இடங்களை பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்றத. அப்படியே வாங்க, தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடத்தை பாருங்க, ஃபுல்லாக சிறிய சிறிய கற்கள் அதிகமாக இருக்கு இந்த இடத்துல. இந்த இடங்களை பாருங்க, அப்படியே எப்படி இருக்கின்றது. அப்படியே மெதுவாக இறங்கி போவோம். இந்த இடத்தால் அதிகமாக நீர் வருது.
இந்த பகுதியெல்லாம் இப்போ இந்த வழியால் சைத்தால் அப்படியே வந்து நாம இந்த இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிறிய மலை குன்றுகளும் கற்குன்றுகளும் இருக்கி. இந்த இடத்துல அப்படி பார்த்தீங்கன்னா சின்ன பாலமும் காணப்படுது. அதுக்கு கீழே இப்போ நம்ம போகிற இந்த மரங்களை பாருங்க நம்ம மக்களே, எப்படி இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாலத்துக்கு கீழால நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாலான பெரிய தண்ணி வருது. இந்த இடத்தால போக இயலாது. இந்த இடத்த பாருங்க மக்களே, ஃபுல்லாக மலைக்குன்றுகளும் காணப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடம் அங்கால பகுதியில் குளம், அதிலிருந்து வர நீர் தான் இப்போ நம்ம பார்த்த இடங்களாக இருக்கு. இந்த இடத்தால தான் இந்த நீரானது வந்து சேருது. பாருங்க எப்படி இருக்கின்றது. நீர் அரிச்சு அரிச்சு இந்த இடம் எப்படி இருக்கின்ற பாருங்க. இந்த இடங்களை பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட ஒரு தடாகம் போல தான் காணப்படுகிறது.
சறுக்கி விழப்பாத்த மக்களே. இந்த இடங்களில் போகிறது அவதானமாக போக வேணும், இல்லாட்டி எப்படி நம்ம விழுந்துருவோம். நாம் இப்போ இந்த வீடியோவை முடிப்போம். நன்றி மக்களே, பாய்.